Loaded, Leo வந்தாச்சு, Roar overloaded. முப்பது ஆண்டுகள், நூற்றுக்கணக்கான வெற்றிகள், தளபதி விஜய் மண்ணின் அதிசயம் குட்டி.
நான் தான் GOAT, greatest of all time. எல்லாரும் வந்தாங்க, ஆனா நான் தான் வந்தேன்னு புரியவில்லை. சத்தம் போடாம சண்டை வச்சா சமாதானமா முடிக்க மாட்டேன். வீட்டுல சொல்லுவாங்க, நான் பேசவே இல்லை.
பயப்படாம நீ பேசுற.
பேசுறதுக்கு முன்பே வேலை நடக்குது.
தப்பா செய்தவங்க தலை வடிக்கணும்.
தவறா நடந்தவங்க கைய படிக்கணும். நான் பேசுறதுக்கு முன்னாடி உங்க பிளானை நான் ஆல்ரெடி கேன்சல் பண்ணிருப்பேன். கடவுள் கூட என்ன காப்பி பண்ணல, ஏன்னா நான் தான் ஒரிஜினல் கோட். சுத்தி இருக்கிறது இரு சாத்து பேர், ஆனா நான் இருக்கேன் வாட் பேர் தான் பத்து பேருக்கு சமம். என் குரலில் அடி இருக்குது, என் நடல மாசு இருக்குது. நான் வந்தா தியேட்டர் ஃபுல், வில்லன் வந்தா கத்தி டல். நான் ஹீரோ அல்ல, நான் ஊக்கு ஒரு வார்னிங். நான் வரும்போது ட்ரம்ஸ் குத்து, டயலாக் லைட்னிங். ஸ்கூல்ல படிக்க கூடாதுன்னு சொல்லாங்க, லைஃப்ல படிப்பான தான் டீச்சர் பாசன இல்ல ஃபெயில். நான் தான் ஃபைனல் பேப்பர். போட்டு நான் இதுல மாசு, தளபதி ஸ்டாம்ப் பக்கத்துல கிளாசு. ஒரு கையில மைக், ஒரு கையில ஜஸ்டிஸ். சத்தியமா நான் பண்ணாததுக்கு கூட கேஸ். நீங்க கூப்பிட்டதுக்கா வந்தேன். அனா இனிமேல் நீங்க கத்துற நேரம் நான் பேசுற மாட்டேன். நான் கத்துற நேரம் எல்லா அரசியல்வாதியும் கேட்காம இருக்க முடியாது.
T V K ஒரு கட்சி இல்ல, ஒரு கொள்கை! இது ஒரு தலைவரோட பயணம் இல்ல, ஒரு தமிழகத்தின் எழுச்சி! நாளே இல்லாத ஒரு தலைமுறைய கொஞ்சம் ஆசை காட்டு, அந்த ஆசைய நம்பிக்கைய மாற்று, அந்த நம்பிக்கைய தீர்மானமா மாற்று! இனி யாரும் வீட்ல ஏழைங்கடா நீங்கன்னு சொல்ல முடியாது, படிக்க மாட்டாங்கடா அவனு சொல்ல முடியாது, உங்க ஊர்ல இருந்து எதுவுமே வராதுங்கிறான்னு சொல்ல முடியாது. நம்ம ஊர்ல இருந்து தலை வர்றாரு! நம்ம மக்கள் தான் இப்போ தலைவர்கள்! இந்த ராஜ்யத்தில் இப்போ வர்ற பெரிய மாற்றம் நம்ம எல்லாரோட கூட்டணியால தான் வர போறது.
நம்ம ஸ்டைல் வேற மாதிரி, நம்ம பாலிடிக்ஸ் வேற லெவல். இது ஆரம்பம் மட்டும் தான்டா…மத்தவங்க எதிர்பாராத வரலாறு நாம எழுத போறோம்!
எவ்வளவோ பண்ணிட்டோம், இத பண்ண மாட்டோமா?